அனைவருக்கும் நமஸ்காரம். மேசராசி அன்பர்களுக்கு தங்களுடைய நாணயத்தையும் கற்பையும் சோதிக்கும் காலமாக இப்பொழுது இருக்கிறது. அதாவது இவன் பரீட்சையில பாஸ் ஆவானா, இவனுக்கு டெஸ்ட் வைப்போமா அப்படி என்று ஒரு சோதனைக்கு உட்படும் காலம். இப்ப மேசராசி அன்பர்கள் ஒரு முறையில் இருமுறையேனு இப்போ அது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தங்களுடைய பாடியை செக் பண்ணிக்கோங்க. கடன் இத்தனை பேர் வருமானம் இருக்கிறது, கடன் கொடுத்துக்கினே இருக்கீங்க. ஒரு காலகட்டத்தில் அவரால் திருப்பி செலுத்த முடியாத கடனையும் பொருளாதாரத்தையும் நீங்கள் கொடுத்துருவீங்க. இப்போ உதாரணம், ஒருத்தருக்கு வந்து மாச சம்பளம் இருபதாயிரம் தான். ஆனால் அவருக்கு எவ்வளோ கடன் கொடுக்கலாம்? அதிகபட்சம் அவருடைய குடும்ப சூழ்நிலைக்கு போய் ஒரு பத்தாயிரம் கட்டுவாருன்னா கொடுக்கலாம், இன்னும் ரெண்டாயிரம் கொடுக்கலாம், பன்னெண்டாயிரம் கொடுக்கலாம். அதுக்கு மேலே அவரால் நம்ம கொடுத்தாலும் கட்ட முடியாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய இயற்கையான குடும்ப சூழல்களும் இருக்கும். அது போக தான் நமக்கு பணம் கட்டுவாங்க. அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற மாதிரியே நீங்கள் போயிட்டு இருபதாயிரத்துக்கு இருபதாயிரம் டியூ கொடுத்துட்டீங்க, கடன் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க எப்படி கட்டுவாங்க? அப்படி கட்ட முடியாத சூழ்நிலையில் உங்களுடைய பணங்கள் அத்தனையுமே விரயமாகும். ஆக கணக்கு வழக்கை சரிபார்த்து கொள்ளுங்கள், உறவுகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்தில் பெண்கள் விஷயத்தில் மிக உஷாராக இருங்கள். சிரிப்புக்கு மயங்கிடாதீர்கள், அழகுக்கு மயங்கிடாதீர்கள். உங்கள் பணமும் விரயம், நகையும் விரயமாக காலம் இப்பொழுது. மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய இயற்கையான குணங்களில், இயற்கையான திறமைகளில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இந்த நபருக்கு கொடுத்தால் வருமா, இந்த நபர் படிக்க வைத்தால் படிப்பாரா, இந்த நபர் இப்பொழுது இவ்வளவு செலவு செய்து வெளிநாடுகளுக்கு வெளியூர்களுக்கு அனுப்பினால் அவர்களுக்கு நன்றாக இருக்குமா என்பதை கூடுதல் சிறப்பு இன்டென்ஷன் எடுங்கள், அடிஷ்னல் கேர் எடுங்க. இதெல்லாம் கேர் எடுத்து செய்தால் செய்கின்ற காலம் இந்த காலம். ஆக உங்களையே சோதிக்கின்ற காலம் மீ மேஷ ராசிக்கு ஒரு முறைக்கு இருமுறை மீண்டும் மீண்டும் உங்களையே சரிபார்த்து கொண்டு ஒரு வேலையை செய்யுங்கள். காலம் பொன் போன்றது, அதை விட காசு அதை விட பொன் போன்றது. ஆக கையில் இருப்பதை பிடித்து செயல்படுத்த வேண்டிய காலம் இந்த காலம். லூசா விட்டுறாதீங்க, விட்டது எதுவுமே வெளியே வராது. ஆக காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேஷம் மிக மிக கவனமுடன் இருந்து கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.